Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படியோ நம்ம காவேரியும் விஜயும் ஃபைனலா ஒன்று சேர்ந்துட்டாங்க. நம்ம வெண்ணிலாவே சேர்த்து வச்சுட்டு இந்த சீரியல்ல இருந்தே விடை பெற்றுட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் வந்து காவேரி அம்மா கிட்ட பேசி சமாதானப்படுத்தி காவேரியை தன்னோட வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போகணும். ஸோ அதுதான், அதுக்காக பின்னாடியே நம்ம காவேரி வந்த உடனே பின்னாடியே நம்ம விஜய் வந்து காவேரி வீட்டு முன்னாடி நின்றுக்கிட்டு நம்ம சாரதாவை, அதாவது காவேரியோட அம்மாவை அத்தை அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்போ இவங்க என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. இப்போ நம்ம குமரன் இருக்கட்டும், நிவினா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் சேர்த்து வைக்கிறதுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த சாரதா என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, இந்த நேரத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கன்சீவா இருக்கிற விஷயத்த வெளியில சொல்லலைன்னா எப்படியே. ஸோ கண்டிப்பாக விஜய் வந்து காவேரி கன்சீவா இருக்கிற விஷயத்த சொல்லத்தான் போறாப்புல. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லை இல்லையா? ஸோ நம்ம விஜயையும் காவேரியும் சேர்த்து வச்சு தான் ஆகணும். ஸோ இதெல்லாம் கூடிய சீக்கிரத்தில் நடக்க போகுது, பொறுத்திருந்து பார்க்கலாம்.